தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வரு இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் இல்ல ஆத்ரத்துல ஒரு தலாக் சொல்லிட்டாங்க தலாக் சொன்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பைத் செய்தி எவ்வளவு கவலையா இருக்கு ஏனென்றால் ஹஃப்ஸா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்

அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என்ன மகளை முடிக்க இல்லையே என்று சொல்லு இவ்வளோ சந்தோஷப்பட்டு இருப்பேன் அவன் மனதியவா அடே நான் அபூபக்கர பேசி போனேன் அவர் முடிக்கல ஆ உஸ்மான பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் என் மகளை கனியா முடிச்சிட்டா ரொம்ப செல்ல பாப்பாளைய செல்ல தலா குருத்தாண்டு கேலிப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு முடி மண்ணை அள்ளி தலையில ஓடுட்டான்

சவ்வாமா ஹஃப்ஸா அதிகமாக பிடிக்கக்கூடிய பெண்மணி அல்லாஹ் சொன்ன ஹஃப்ஸா அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா பீரியட் டைம்ல கவலாவாக கூடிய நோம்புகளே நோக்கப்படுது பெண்களே நோன்பு என்பது சாதாரணமானதல்ல ரமலானுக்குரியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது அல்லாவை அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோம்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தகச்சூடிய பெண்மணி മൂന്നാമത് സുഗത്തിലും നായകത്തിൻ്റെ മനവി അവതാ മീട്ടി എടുത്തു മനവി ആയിട്ട്